Hi, welcome to another video. இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம அரசாங்கத்துக்கே அதிகப்படியான வருமானத்தை கொடுக்குறாங்கல்ல குடிகார சமூகம், அவங்கள பற்றி தான் பேச போகிறேன். இப்போது இவ்வளோ மரியாதை தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் போக போக இதே மரியாதை இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஒரு குடும்ப தலைவன் குடிக்க அடிமையாக இருந்தால் அந்த குடும்பம் எவ்வளோலாம் கஷ்டப்படுது, அந்த குடும்பத்தை எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க, எவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். இதை பற்றி நான் எங்கேயும் தேடி தெரிஞ்சோ இல்லை நானாக எழுதியோலாம் பேச தேவையில்லை. ஏன்னா என்னோட இந்த 25 வருஷ வாழ்க்கையே இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். இன்னைக்கு கூட அதுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. நான் ஃபஸ்ட்லேருந்தே போகிறேன். ஒரு குடிகாரனுக்கு ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துட்றாங்க. அந்த குடிகாரனை கட்டிக்கிறதுனால அந்த பொண்ணோட வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறுது, அது அந்த பொண்ணோட வாழ்க்கையை எப்படியெல்லாம் புரட்டி போடுதுங்கிறத பற்றி தான் நான் பேச போகிறேன். இதுக்கு எடுத்துக்காட்டு எங்கள் அம்மா தான். அதாவது எங்கள் அம்மாவோட பிறந்தது 6-7 தங்கச்சிங்கிறதுனால யாருக்கோ கட்டி கொடுத்தா என்ன அப்படின்னு நினச்சி கட்டி கொடுத்தாங்களான்னு தெரில, ஒரு பரதேசி நாய்க்கு கட்டி கொடுத்தாங்க. அதுவும் இங்கெல்லாம் இல்லை, நீலகிரி. அங்கே போய் ஒரே வாரத்தில் எங்கள் அம்மாவோட மாமியார் சொல்லியிருக்காங்க, என் புள்ள வேலைக்கெல்லாம் போக மாட்டாமா, எங்கேயாவது வேலைக்கு போனால் குடிச்சு தான் வரான், நீதாம்மா வேலைக்கு போய் குடும்பத்தை பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கேவலமாக இல்லை ஒரு அம்மாவை அதை சொல்ல? அது எங்கள் அம்மா தலையில் எப்படி ஒரு இடியாக இறங்கியிருக்கும் தெரியுமா? இருந்தாலும் எங்கள் அம்மா சகிச்சுட்டு நம்ம அப்பா அப்படி கட்டி கொடுத்துட்டாரே அப்படின்னு, எதுவும் எத்தனை வயசுல, வெறும் 19 வயசுல. 19 வயசுல என்ன தெரியும்? இருந்தாலும் அப்பா கட்டி கொடுத்துட்டாரே, குடும்பத்தை பார்த்துக்கணுமே அப்படின்னு நினச்சி பார்த்துருக்காங்க. வேற யாரோ நினச்சிருந்தா, இல்லை அம்மாவே நினச்சிருந்தா தூக்கி போட்டு வந்து வேற வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். ஆனால் வாழலை. இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆகுது. குடிக்க காசு இல்லை. அம்மா வீட்டிலேருந்து போட்டிருப்பாங்கல்ல தோடு மூக்குத்தி இதெல்லாம் பிடுங்கி போய் விற்றுட்டு குடிச்சாச்சு. அது பத்தலை. இன்னும் 1.5 மாசத்துல அம்மாவுக்கு போட்டிருந்த தாலி அதையும் அறுத்து, அதை அறுக்கிறதுக்காக குழியில தள்ளி விட்டு கொல்ல பார்த்துருக்கான். அப்போ அங்கேருந்து சொந்தக்காரங்களாம், அதாவது எங்கள் அந்த அப்பன் சைடு உள்ள சொந்தக்காரங்களாம், உனக்கு உன்னோட உயிர் தாம்மா முக்கியம் அப்படின்னு சொல்லி அதை வந்து தாலியை பறித்து கொடுத்துருக்காங்க குடிக்கிறதுக்கு. அவங்ககிட்ட வாங்காத அடிகள் எங்கள் அம்மா அவ்வளோ அடியும் வாங்கிட்டு எங்களை வளர்த்துருக்காங்க. எங்கள் அம்மாவோட வைராக்கியம் மட்டுமே எங்களை தான் வாழ வச்சிருக்கு இது வரைக்கும். இப்படியே நான் அடிச்சிட்டு இருக்கையில குழந்தை வேற பிறக்கலை அப்படின்னு சொல்லி அதுக்கு வேற அடிக்க ஆரம்பிச்சிட்டான். கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆச்சு, ஆனால் இன்னும் குழந்தை பிறக்கல.
3 வருஷம் கழித்து நான் பிறந்தேன். அதுவும் நல்லா பிறந்தேனா, அவங்களுக்கு சொல்கிற அவங்க ஏதாவது சொல்கிற மாதிரியே ஸோ இப்படி பிறந்தேன். இப்போது உடனே ஆப்ரேஷன் பண்ண காசு இல்லை. அதனால் அப்படியே, அதாவது இப்படியே கூட்டிக்கிட்டு ஊருக்கு போயிருக்காங்க நீலகிரிக்கு. அங்கே எங்கள் அப்பனோட அண்ணன் ரொம்ப நல்லவன், என்னை பார்த்துட்டு கூட்டி கொண்டு பிளாட்ஃபார்ம் வச்சு பிச்சை எடுங்க, ஆப்ரேஷன் பண்ண காசு கொடுத்துருவாங்க, கிடச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்கான். இதை கேட்டு எங்கள் அம்மா ஒரே அழுக. ஃபோன் அடித்து அவங்க அப்பாட்ட பேச, அதாவது என் அப்பச்சிக்கிட்ட பேச, அவர் ஒரு இடத்த விற்றுட்டு எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி கொடுத்தார். ஆப்ரேஷன் பண்ணவர் என்னமோ போய் சேர்ந்துட்டாரு. ஆனால் அதை சொல்லி காட்டுற சொந்தக்காரங்க இன்னும் இருக்க தான் செய்கிறாங்க. எவனாவது குடிக்க காசு இல்லைன்னு காசுக்காக கட்டின பொண்டாட்டி அவனுக்காவது கூட்டி கொடுக்க தோணுமா? நான் இவ்வளோ கேவலமாக பேசுவேன்னு எனக்கே தெரியல. இன்னைக்கு என்னை ட்ரிகர் பண்ணி விட்டானுங்க. இன்னைக்கு நான் வந்த கோவத்தில் கொலை பண்ணிட்டு கொல்லி வச்சுட்டு கொளுத்திடலான்னு தான் வந்தேன். ஏதோ எங்கள் அம்மாவுக்காக விட்டுட்டேன். இதுவே எங்கள் அம்மாவை தேவை வேற யாராவது இருந்தால் நேரம் இருந்தாலும் செத்து எத்தனையோ வருஷம் ஆயிருக்கும். எத்தனை நியூஸ் பார்த்துருக்கீங்க, கணவனை கொன்ற மனைவி அப்படின்னு. அது மாதிரி எங்கேயும் வரல. நான் பிறந்து 4 வருஷம் கழிச்சு என் தங்கச்சி பிறந்துச்சு. என் தங்கச்சி பிறக்கிறதுக்கு முன்னாடி 7 மாசமும் 6 மாசமும் குடிக்க காசு கேட்டு அடி அடிந்த அடி அடிச்சிருக்கான். எங்கள் அம்மா மண்ணெண்ணெயை ஊற்றிக்கிட்டு கொளுத்திக்கிட்டு சாகர். நான் தீப்பெட்டி மட்டும் அன்னைக்கு இவன் எடுத்துகிட்டு போனேன்னா அன்னைக்கு எங்கள் அம்மாவும் இல்லை, என் தங்கச்சியும் இல்லை. இன்னைக்கு நான் ஒரு அனாதையாயிருப்பேன். குடிச்சிட்டு வெளியே ரோட்டு வழியே திருவேனா நீங்களாம் ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? இதுல என்ன தெரியுமா, கல்யாணம் பண்ணி வச்சா திருந்திடுவான், புள்ள பிறந்தா திருந்திடுவான்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க பாருங்க. நீங்கெல்லாம் முதல்ல சாவண்டா. இதை பற்றி நான் ஒரு கோட் எழுதியிருக்கேன், ஸ்க்ரீனில் போடுறேன். என்னால் இப்போ அதெல்லாம் சொல்கிற மாதிரி இல்லை. இதனாலேயோ என்னவோ என் கூட படித்த பொண்ணுங்க, எனக்கு தெரிஞ்ச பொண்ணுங்க எல்லாரும் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாங்கன்னா தயவுசெய்து குடிகாரனுக்கு பார்த்து கல்யாணம் பண்ணிக்காதீங்க, எவ்வளோ வேணால் விசாரிச்சு கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறேன். லவ் மேரேஜ் அவங்க எப்படியோ போகிறாங்க, அது சம்மந்தம் இல்லை. அவங்க குடிக்கிறான்னு எல்லாம் தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நான் திருத்திடுவேன் கிழிச்சிருவேன்ட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா பண்ணிக்குவோம். இவன் அடிச்சு அடி தாங்க முடியாமல் என் தங்கச்சிக்கு 1.5 வயசு இருக்கும், எனக்கு ஒரு 5 வயசு இருக்கும். எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வீட்டை விட்டு ஒடியாந்துட்டாங்க. ஊட்டியில் ஒவ்வொரு வீடாக எங்களுக்கு பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்டு போயிருக்காங்க. அந்த ஒரு சூழ்நிலை இருந்தால் நான் இன்னைக்கு இவ்வளோ இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். அப்போது எங்கள் பெரியப்பா ஒருத்தர், எங்கள் அம்மாவோட அக்கா வீட்டுக்காரர் அவர் வந்து எப்படியும் எங்களை கண்டுபிடிச்சி கொண்டு மறுபடியும் வந்து சேர்த்து வச்சுட்டு வந்தார். நீ இப்படிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கண்டித்து விட்டு வந்தாங்க. ஆனால் அவன் திருந்தலை. மறுபடியும் ஒரு 6 மாதம் திரும்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டான். எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க. அங்கேருந்து ஒரு ஆசிரமத்தை சேர்த்து விட்டாங்க. அங்கே என்னென்னா அதுவும் லேடிஸ் ஹாஸ்டல், என்னையே சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனாலே என்னை தனியாக ஒரு ஸ்கூல், ஹாஸ்டலில் ஒரு ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க. என்னால் அங்கே இருக்க முடியல, தப்பிச்சு ஓடியாத பார்த்தேன். பிடிச்சி கொண்டு வச்சு என்ன அடிச்சுட்டானுங்க. அதுக்கப்புறம் எனக்கு அது செட் ஆகாதுன்னு கொண்டாந்து இங்கே புதுக்கோட்டையில் விட்டு போயிட்டாங்க. அன்றைக்கி புதுக்கோட்டை வந்து ஆல்மோஸ்ட் 15 இயர்ஸ் ஆக போகுது. அவன் படுத்தின பாட்டால் நான் 1வதுலேருந்து 6வது படிக்கிறதுக்குள்ளே 6 ஸ்கூல் மாறி இருக்கேன். அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் நான் தேடி வந்துட்டான், அப்போ விடல. இங்கே வந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பச்சி ஒரு கொட்டாயில் போட்டு கொடுத்து இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி, ஏன் என் முன்னாடி என்ன பண்ணிட போகிறான் என் பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீடு கட்டி கொடுத்துட்டாப்புல. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. நான் இப்போ வளர்ந்துட்டேன். அதுக்கப்புறமெல்லாம் எங்கள் அம்மா மேலே கை வைக்க விடலாம். கை வச்சப்போ கையை உடச்சிட்டேன். இந்த வீடியோ மோர் லைக் என்னோடய பர்சனல் லைஃப் வீடியோவாக தான் இருக்கும். பார்க்க விருப்பம் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஒரு குடும்பத்திலையும் குடிகாரனாக இருக்கனால எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ சொல்கிறேன். அதனால தான் இந்த வீடியோ. இன்னைக்கு கூட நான் ஒரு கஷ்டப்பட்டு அழுதுட்டு தான் வந்தேன். நீங்கள் சொல்லுங்களேன், ஒரு அப்பாங்கிறவன் என்ன பண்ணணும்? சாரி, ஒரு அப்பாங்கிறவர் எப்படி இருக்கணும்? ஒரு பையனை தோள் கொடுத்து தூக்கி விடணும். ஒவ்வொரு தடவையும் எந்திரிச்சு நிற்கிற பிடிச்சி தள்ளி விடுற மாதிரியா இருக்கணும். அப்படி தான் தள்ளிட்டு இருக்கான் என் வாழ்க்கை ஃபுல்லாக. ஒவ்வொரு தடவையும் நான் ஏதாவது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் முன்னேறும் போது பிடிச்சி தரையோடு இழுத்துட்டு தள்ளிட்டு போயிடறான். சொல்லிட்டு இருந்தேன்ல, ஆப்ரேஷன் பண்ண காசு இல்லைன்னு. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக ஒரு இடத்த விற்றுருக்காங்க. ஆக்சுவலாக எங்களுக்கு தேயிலை தோட்டம் தான் இருந்திருக்கு. நான் இப்படி பிறந்தோன்னா ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக ஒரு இடத்தையெல்லாம் விற்றுருக்காங்க. ஆனால் ஆப்ரேஷன் பண்ண பணம் கொடுக்கல. அதுக்குள்ளே குடிச்சு முடிச்சுட்டானுங்க. இந்த வீடியோ எனக்கு எப்படி முடிக்கிறதுன்னு சத்தியமாக தெரியலை. ஏன்னா நான் பேசிக்கிட்டே போவேன். நான் பட்ட கஷ்டம்தான் இருக்குது அவ்வளவும். அது உங்களுக்கு எப்படி எடுத்து சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவனால நம்ம எங்களை ஒரு பையனும் மதிக்கிறது இல்லை, சொந்தக்காரங்களும் சரி ஊர்க்காரங்களும் சரி. நான் ஸ்கூல் படிக்கையில் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன், பக்கத்து ஊர். அங்கே நான் போயிருக்கையில் அவங்க அம்மா யார் பையன்னு கேட்குறாங்க. அதுக்கு என் ஃப்ரெண்டு என்னை குடிச்சிட்டு திரிவார்லம்மா, அவர் பையன்தான் அப்படின்னு சொல்லுவான். அது எனக்கு எப்படி இருக்கும்? சும்மா யோசிச்சு பாருங்களேன், எப்படி இருக்கும்?
அவனால் பட்ட அவமானம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளோ இருக்குது. இன்னைக்கு எங்கள் அம்மா வேலை பார்க்குற ஒரு கடை, அந்த கடை வாசலில் குடிச்சிட்டு உருண்டு வர்றான். நான் போய் இழுத்துட்டு வரேன். அது எவ்வளோ சங்கடத்தை உண்டாக்கும் தெரியுமா எங்கள் அம்மாவுக்கு? ஏன்டா நீங்களாம் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? எங்கேயா செத்து தொலைய வேண்டியதாண்டா. உனக்கெல்லாம் கல்யாணம் ஒரு கேடா? இல்லை, நிறைய பேர் குடிக்கிறவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க குடிக்கிறவங்க சொல்கிற வார்த்தை என்னன்னா, வேலை பார்த்த அலுப்பு போகிறதுக்காக குடிக்கிறேன், அப்போதான் நாளைக்கு வேலைக்கு போக முடியும்னு சொல்கிறாங்க. நான் இந்த வீக் இருக்குல்ல, இந்த வீக்கில் 3 நாள் டே அண்ட் நைட் வேலை பார்த்துருக்கேன். நான் ஒன்றும் குடிக்கவே இல்லை, எனக்கு குடிக்கணும்னு தோணவும் இல்லை. அவ்வளோ உடம்பு வலி இருந்தும் நான் ஜஸ்ட் 1 hour time கிடைக்கிறப்ப தூங்கி இருந்திருக்கேன், அவ்வளோதான். இந்த கொஞ்சமாக குடி, குடிக்கிறது அளவாக குடி அப்படி சொல்கிறது இல்லை, நீ குடிக்கவே கூடாது, அதான் என்னோட கருத்து. இந்த வீடியோ நான் பேச நினச்சதை பேசவே முடியலை, என்ன சொல்லி முடிக்கணும்னு எனக்கு தெரியல. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி குடிச்சிட்டு ஊர் பொறுக்கி தெரிய நாய்க்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். இந்த குடிகாரனாலேயே என்னோட சர்க்கிளில் நான் வந்து குடிக்கிற ஃப்ரெண்ட்ஸையும் கூட வச்சுக்கிறதே கிடையாது. அதாவது க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டில் குடிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்க தான், ஆனால் யாரும் என்னை குடிக்கவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதே கிடையாது. ஒரே ஒருத்தன் கூப்பிட்டான், என்னோட 5வதுலேருந்து பழக்கம் விட்டான். இப்போ தான் ரீசெண்டாக 1 இயருக்கு முன்னாடி வாடா குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு. அன்னைக்கு அவன் நம்பர் பிளாக் பண்ணி டெலிட் பண்ணவன். இது வரைக்கும் அவன் நம்பர் அன்பிளாக் பண்ணல, தேவையே கிடையாது அவன்லாம். இப்போ வர சின்ன சின்ன பயிரெல்லாம் குடிக்கிறாங்க, கேட்டால் அது ஒரு கெத்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கேவலம் குடிக்கிறது ஒரு கேவலமானது. ஆனால் நான் இன்னைக்கு இப்படி ஒரு குடிக்காத பையனா, கொஞ்சம் என்ன தெரிஞ்சவங்களாம் நான் வந்து ஓரளவு நல்ல பையன் அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. அதுக்கு முக்கிய காரணம் எங்கள் அப்பன் தான். ஏன்னா அவனை மாதிரி நான் ஆயிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்துச்சு. கிட்டத்தட்ட எத்தனை 20 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன் இதெல்லாம். எனக்கு விவரம் ஒரு 5 வயசாக தெரிஞ்சிருக்குமா, எனக்கு 25 வயசாக போகுது. இத்தனை வருஷமாக நான் பார்த்துருக்கேன். எங்க எங்க ரோட்டில் விழுந்து கிடக்குறான் கூட எனக்கு ஞாபகம் இருக்கு. என்னென்ன பண்ணியிருக்கான், என்னென்ன பேசியிருக்கான் அப்படிங்கிற முதற்கொண்டு எனக்கு ஞாபகம் இருக்கு. இவனை இவ்வளோ வெறுத்தனாலேயே என்னமோ எனக்கு எங்கள் அம்மானா ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், நான் இப்படி பொறுமையெல்லாம் பேச மாட்டேன், எனக்கு முன்கோபம் அதிகம். ஒரு தடவை நான் வேலை முடிச்சுட்டு வரும்போது எங்கள் அம்மா அழுதுட்டு இருந்துச்சு. என்னன்னு கேட்டப்ப என் தங்கச்சி சொன்னாங்க, ஏதோ 4 லேடிஸ் வந்து எங்கள் அப்பா வந்து அவங்க வீட்டு வாசலில் போய் படுத்து கிடந்துட்டு அவங்க வீட்டு டம்ளர் எடுத்து சரக்கை ஊற்றி குடிச்சிருக்கான்னு சொன்னாங்க. திட்டினாங்களாம், எங்கள் அம்மாவை திட்டினாங்களாம்.
கொஞ்சம் கூட யோசிக்கல. ஒரு கட்டையை எடுத்தேன். இந்த கையில் ரெண்டு, அந்த கையில் ரெண்டு அடி அடித்தேன். போதையில் அவனுக்கும் வழி தெரியல, நானும் போய் படுத்துட்டேன். அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு அழுதுட்டு இருந்தான். கையை உடச்சிட்டேன். ஆனால் உடைக்கணும்னு இன்டென்ஷனில் அடிக்கல, ஆனால் உடச்சிட்டேன். அன்னைக்கு அவனுக்காக அழுதேன். என்னோட வாழ்க்கையில எனக்கு தெரிஞ்சு நான் விவரம் தெரிஞ்சு அவனுக்காக அன்னைக்கு தான் அழுதுருக்கேன். எனக்கு 25 வயசு ஆக போகுதுங்க. இது வரைக்கும் எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு சின்ன விஷயம், அதை கூட எனக்கு இது வரைக்கும் எடுத்து கொடுத்ததில்ல. என் தங்கச்சிக்கும் 21 வயசு ஆக போகுது. எனக்கு ஞாபகம் வந்து ஒரே ஒரு தான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். ஒரு அப்பனா ஒரு எந்த கடமையும் செஞ்சது கிடையாது. இந்த மாதிரி இருக்கவனுக்கு ஏன் கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க? அப்புறம் இந்த வீடியோவில் சொல்ல மறந்த விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ வந்து நான் வந்து எங்கள் அம்மா மட்டுமே தனியாக கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுனால என்னோட 12 வயசுலேருந்து நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். இதே மாதிரி சின்ன பசங்க வந்து ஒரு 10-12 வயசு வேலைக்கு போகிறாங்கன்னா ஒன்று அவங்க அப்பாவுக்கு முடியாமல் இருந்திருக்கும், இல்லைன்னா அவங்க அப்பா வந்து இல்லாமல் இருந்திருப்பார், இல்லை அப்பாவுக்கு உதவி செய்கிறாங்க எண்ணத்தோட சின்ன பசங்க போயிருக்கலாம். இந்த 3 காரணமே இல்லாமல் ஒரு பையன் சின்ன பையன் வேலைக்கு போகிறான்னா கண்டிப்பாக அவங்க அப்பா ஒரு குடிகாரனாக தான் இருப்பான். என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும்.